ரெண்டு விஷயங்களை பற்றி பேச போகிறேன், முக்கியமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உதாரணமாக ஒரு ரிலேஷன்ஷிப், திருமண வாழ்க்கை, நண்பர்கள், ஒரு மனிதர்களை சந்திக்கிறது, பேசுறது, அந்த நேரத்தில் முக அழகை பார்க்கணுமா, அக அழகை பார்க்கணுமா? ஒரு மனிதரோட வாழ்க்கையில அக அழகு முக்கியமா, முக அழகு முக்கியமா? ரெண்டையும் பற்றி ஆழமாக பேசலாம். நான் உங்க அப்துல்லா. ஓகே, முக அழகு பற்றி ஸ்டார்ட்ல பேசுறேன்னா எனக்கு முக அழகு பற்றி எதுவுமே தெரியாது. ஏன்னா எனக்கு ரெண்டு கண் பார்வையும் தெரியாது, அதனால எதையுமே பார்த்ததில்லை. ஓகே, முக அழகு பற்றி தெரிஞ்ச விஷயங்களை சொல்றேன். முக அழகுங்கிறது ஒரு மனிதரை பார்க்கும்போது அவங்க முகம் அழகா இருக்கு, அவங்க பார்க்கறதுக்கு அழகா இருக்காங்கன்னா ஓகே அழகா இருக்காங்க, இவங்க கூட பேசணும் அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணம் வரது, ஒரு இம்ப்ரெஷன் வந்து அவங்க கூட பேச ஆரம்பிப்போம், பழக ஆரம்பிப்போம், அவங்களோட ஒரு ரிலேஷன்ஸ் உருவாகும். இது.